பொங்கல் வரப்போகுது, எல்லாரும் சொந்த ஊருக்கு போகிறதுக்காக டிக்கெட் புக் பண்ணிட்டு ரெடியாக இருப்பீங்கல்ல. அந்த வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தோம் அப்படின்னா IRCTC ticket booking தொடர்பாக நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருந்தாங்க. அப்படி இந்த ஜனவரி மாதத்துலேருந்து எதெல்லாம் நடைமுறைக்கு வரப்போகுது, ஐஆர்சிடிசியோட டிக்கெட் புக்கிங் ப்ராசஸில் மாறப்போகிற முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஐஆர்சிடிசியை பொறுத்த வரைக்கும் இந்த டிக்கெட் புக்கிங் ப்ராசஸ் வந்து மக்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கணும், ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருந்தாங்க. அதில் ஒரு சில முக்கியமான மாற்றங்கள் எல்லாமே ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி நடைமுறைக்கு வருது. அப்படி வர மாற்றங்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். IRCTC கொண்டு வந்த சேஞ்சஸ்ல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த டிக்கெட் புக்கிங் ப்ராசஸ்ல நீங்கள் லாகின் பண்ணி டிக்கெட் புக் பண்ணும்போது யாரெல்லாம் அவங்களோட IRCTC அக்கௌண்ட்டோட அவங்களோட ஆதார் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணியிருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் முதல் நாலு மணி நேரத்துக்கு டிக்கெட் வாங்க முடியும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. இந்த அறிவிப்புக்கு முக்கியமான காரணம் என்ன, இதோட நீட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த டிக்கெட் புக்கிங் ப்ராசஸ் எப்போவுமே மக்களுக்கு ஒரு தலைவலியாக தான் இருந்திருக்கு. ஏன்னா நம்ம என்னதான் டிக்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லாம் ரெடியாக இருந்தாலும் கூட டிக்கெட் ஓப்பன் ஆன சில நிமிடங்கள்ல எல்லாமே தீந்துரும். எல்லா மக்களும் அவ்வளோ ஆக்டிவாக டிக்கெட் புக் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் நிறைய ஸ்கேம் நடந்ததுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது, நிறைய ஸ்கேம் நடந்ததுக்கான ப்ரூஃபும் இருக்குது. நிறைய ஏஜென்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பல்காக டிக்கெட்டை ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அவங்க டிக்கெட் புக் பண்ணிட்டு பிளாக் மார்க்கெட்டில் டிக்கெட்டை சேல் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஏஐ சேட் பாட்ஸை வச்சு டிக்கெட்டை புக் பண்ணி அதன் மூலமாக அவங்க நிறைய டிக்கெட்டை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஸோ அதையும் பிளாக் மார்க்கெட்டில் விற்றுருக்காங்க. இந்த மாதிரியான புகார்களும் நிறைய பதிவாயிருக்கு. So end of the day மக்கள் எங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணவே முடியலை, எவ்வளோதான் நாங்கள் ஆன் டைமில் ரெடியாக இருந்தாலும் டிக்கெட் புக்கிங் ப்ராசஸ் எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படிங்கிறத பல வருஷமாகவே ஒரு கோரிக்கையாக முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் இதை கவனித்த IRCTC இதுக்கு ஒரு முக்கியமான முடிவு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் IRCTC அக்கௌண்ட்டோட நீங்கள் ஆதார் கார்டை கண்டிப்பாக லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதார் கார்டு ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்குமே கண்டிப்பாக ஒன்று தான் இருக்கும். ஸோ ஒரு ஆதார் நம்பர் தான் ஒரு நபருக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு IRCTC அக்கௌண்ட் கூட ஒரு ஆதார் நம்பரை நீங்கள் லிங்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சான்ஸ் தான் கிடைக்கும் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு. இன்னொரு பக்கம் ஆதார் நம்பரை கட்டாயம் ஆக்குனதுனால இந்த மாதிரி மல்டிபிள் சேட் பாட்ஸை பயன்படுத்தி ஏஐ பாட்ஸை பயன்படுத்தி யாராலையும் டிக்கெட்டை பிளாக் பண்ண முடியாது. அதே மாதிரி டிக்கெட் புக்கிங் ஏஜென்சி யாருமே நிறைய டிக்கெட்டை பல்காக புக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா மக்களுக்கு அதை செகண்டரி மார்க்கெட்டில் விற்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட முடியாது. ஸோ இதனால தான் இந்த ஆதார் கார்டை கட்டாயம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இனிஷியலாக இதை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது யாரோட IRCTC அக்கௌண்ட்லாம் ஆதார் நம்பரோட இணைச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆகி முதல் பத்து நிமிஷத்துக்கு நாங்கள் புக் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவோம். ஆதார் கார்டு லிங்க் பண்ணாத ஐடியிலேருந்து யாராவது வராங்க அப்படின்னா முதல் பத்து நிமிஷத்துக்கு அவங்களால புக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை ஒரு ஆறு மாசத்துக்கு டெஸ்டிங் ப்ராசஸில் ரன் பண்ணி பார்த்தாங்க. இது ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஒர்க் ஆனதுனால அடுத்த கட்டமாக இதை நாலு மணி நேரம் அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ முதல் நாலு மணி நேரத்துக்கு யாரோட I R C T C அக்கௌண்ட்லலாம் ஆதார் நம்பரை லிங்க் பண்ணியிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இந்த டிக்கெட் புக்கிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இதை மாற்றி அமைச்சாங்க. ஸோ இதுவும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆகின ஒரு நாளுக்கு, அதாவது டிக்கெட் புக்கிங் காலையில் எட்டு மணிக்கு ஓப்பன் ஆகும். அந்த எட்டு மணிலேருந்து அன்னைக்கு நைட் பன்னிரெண்டு மணி வரைக்குமே யாரெல்லாம் I R C T C அக்கௌண்ட்டோட ஆதார் நம்பர் லிங்க் பண்ணியிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் புக் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ரூல்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இது ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஸோ நீங்கள் உங்களோட I R C T C அக்கௌண்ட்டோட ஆதார் நம்பரை லிங்க் பண்ணல அப்படின்னா டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆன முதல் நாள் உங்களால் புக் பண்ண முடியாது. நீங்கள் ரெண்டாவது நாள் தான் ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். பட் முதல் நாளே கண்டிப்பாக எல்லா டிக்கெட்டும் வந்து புக் ஆயிரும். ஸோ நீங்கள் ஒரு அடிக்கடி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுற ஒரு பர்சனாக இருக்கீங்க, புக் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஆதார் நம்பரையும் I R C T C அக்கௌண்ட்டையும் link பண்ணி வச்சிருங்க. எல்லா மக்களுக்குமே இந்த டிக்கெட் புக்கிங்கில் ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கிறோம் அப்படின்னு I R C T C தரப்புல இருந்தும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஐஆர்சிடிசியோட இந்த ஒரு முன்னெடுப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது உண்மையிலே எஃபிஷியண்ட்டாக ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.